மகர ராசிக்கார அன்பர்களே நீங்க இன்னைக்கு இந்த நிமிஷம் இப்ப எடுத்துக்கோங்களேன் உங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய எண்ணங்கள்ன்றது பயம்தாங்க அதாவது நம்ம வாழ்க்கை நம்ம எப்படி வாழ போறோம் நம்ம வாழ்க்கையில இவ்வளவு கடன் பிரச்சனை இருக்கு நம்ம யாருக்கு நல்லது நினைச்சாலும் நம்மள யாரும் நல்லவங்களாகவும் நினைக்க மாட்டாங்க நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்க மாட்டாங்க மற்றவங்களுக்கு நம்ம தேடி தேடி அவங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாத்தையும் செஞ்சு கொடுப்போம் ஆனா அவங்க என்னன்னா நம்ம ஏதோ ஒரு கேவலமான ஒரு விஷயத்த பாக்குற மாதிரி அவங்களுடைய பார்வைன்றது நம்ம மேல இருக்கு நம்ம என்ன பண்றது அப்படின்னு உங்களுடைய மனசுக்குள்ள இப்ப வரைக்கும் தோண்டிக்கிட்டு இருக்கும் இருக்கும் மகராசிக்காரர்களுக்கு எனக்கும் சரிங்க காசு மேல பெருசா ஒரு எப்படி சொல்றா ஆசை காசுதான்பா காசுதான்பா அப்படின்னு இருக்க மாட்டாங்க இந்த மகராசிக்காரர்களுக்கு எப்போதுமே பாசம் அன்பு அப்படின்றதுதான் ரொம்ப முக்கியமானதா இருக்கும் நீங்க ஒரு ஒரு லட்சம் கொடுத்துட்டு அவங்களுக்கு கூட இருக்கக்கூடிய ரொம்ப நெருக்கமான ஒரு விட்டு கொடுத்துருன்னு சொல்லுங்க முடியவே முடியாது அப்படிம்பாங்க உரச்சன்றது இல்லை அது எவ்வளவு கோடிகள்ல வந்தாலும் சரிங்க இவர்களுக்கு மனசுக்கு பிடிச்ச ஊத்தவங்களை நீங்க போய் விட்டு கொடுத்துட்டு போயிடுங்க இவங்க லைஃப்ல வராதிங்க இனிமே உங்க கூட பேசாதீங்க எதுக்கு இப்படி பண்றீங்க அப்படின்ற மாதிரி நீங்க என்ன சொன்னாலும் சரி கேட்க மாட்டாங்க ஏன்னா மகர் ராசிக்காரர்களுக்கு அன்பு தான் என்னைக்குமே முக்கியமா இருக்குன்னு தவிர பணம் என்பது முக்கியமானதாக இருப்பது கிடையாது அதுக்காக இவங்க வேலைக்கு போக மாட்டாங்களா பணம் சம்பாதிக்க மாட்டாங்களான்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாது மகர் ராசிக்காரர்கள் கடினமா உழைக்கக்கூடிய நபர்கள் நீங்க நீங்க இன்னைக்கு வரைக்குமே அப்படி சொல்றதுனா ஒரு நாளைக்கு அதிக வச்சு எவ்வளவு நேரம் வளர்ப்பாங்க ஒரு பதினாறு நேரம் ஒரு இருபது நேரமும் கூட வச்சுக்கலாம் ஆனா இவங்க ஒரு நாள் முழுக்க கூட வேலை செய்வாங்க எந்த ஒரு சழிப்பு தன்மையும் இல்லாம எல்லாருமே சொல்லுவாங்க இவ்வளவு கஷ்டப்படுறாப்பா அப்படின்னு அப்படின்னு பாப்பாங்க ஆனா பின்னாடி போய் இவ்வளவு கஷ்டப்படுறதுக்கு ஒரு ரூபாய் வெளியே எடுக்க மாட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க ஆனா உண்மை என்னன்னா இந்த மகர ராசிக்காரர்கள் எவ்வளோ எவ்வளவு கஷ்டப்படுறாங்களோ அந்த பணத்தை சேர்த்தும் வைப்பாங்க தன்னுடைய தேவைகளுக்காக செலவும் செய்வாங்க தன்னுடைய தேவையை விட மற்றவர்கள் தன்னுடைய நண்பர்கள் நெருங்கிய உறவுகள் யாராக இருந்தாங்க அப்படின்ற போது அவங்க கூட சேர்ந்து சாப்பிடணுன்ற ஆசை அவங்க கூட இருக்கணும்ன்ற ஆசைக்காக தாங்கிட்ட இருக்கக்கூடிய பணத்தை அவங்க கிட்ட பணமே வாங்காம செலவுகளை அவங்களுக்கான செலவுகளை இவங்க பண்ணதான் செய்வாங்க மற்றவங்களா சொல்லுவாங்க இவன் கஞ்சப்பிடிச்சவன் அப்படின்னு அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க இவர்களுடைய நெருக்கிய நபர்களுக்கு மட்டுமே தெரியும் இவன் பணத்தை எப்படி செலவு பண்ணுவான் அப்படின்றது என்னதான் இந்த மகராசினுடைய வாழ்க்கையில சில விஷயங்களுடைய இவர்களை தப்பாவே பார்த்தாலும் பல விஷயங்கள் இவருடைய வாழ்க்கையில தப்பாவே நடந்தாலும் முக்கியமா சொல்ல இவர்களுடைய வாழ்க்கையில பல நபர்களுக்கு செலவு பண்ணியிருக்காங்க ஆனா ஒருத்தருக்கு கூட இவர்களுக்கு கஷ்டம்னு வரும்போது உதவி பண்ணிக்கலாம் கேட்டீங்கன்னா கிடையாதுங்க நம்பி நம்பி வாழ்க்கையில ஏமாந்த நபர்களா இந்த மகர ராசிக்காரர்கள் தான் அது ரொம்ப எளிமையான ஒரு வார்த்தையை சொல்லணும்னா இந்த மகராசிக்காரருடைய வாழ்க்கையில காதல்ன்ற ஒரு விஷயம் காதல்னு ஒண்ணு அவங்களுடைய வாழ்க்கையில மொத்த விஷயத்தையுமே மாத்தி அமைச்சிருச்சு அதாவது ஒருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ஏம் இருக்கும் அந்த ஏமை நோக்கி எல்லாருமே ஓடிக்கிட்டு இருப்பாங்க அது போலதாங்க இந்த ராசிக்காரர்களும் வாழ்க்கையில ஒரு ஏம் வச்சுதான் ஓடிக்கிட்டு இருந்தாங்க ஆனா நாட்கள் கடக்க கடக்க காதல் அந்த மாதிரி விஷயங்கள் வர வர இவர்களுடைய வாழ்க்கையில இவர்கள் என்ன செய்யறோம்ன்றதே தெரியாம என்ன செய்யணும்ன்றது புரிதல் இல்லாம எப்படி வாழ்றோம்ன்றது தெரியாம என்னென்னமோ செஞ்சு வாழ்க்கையில தப்பான இடங்கள்ல தப்பான விஷயங்கள்ல சிக்கிக்கிட்டு மூழ்கிறாங்களே தவிர இந்த மகராசினால அந்த இருந்து வெளியே வரவும் முடியாத அளவுக்கு துன்பத்தை வச்சுக்கிட்டு இருக்காங்க முக்கியமா கடன் மத்தவங்களுக்காக உதவி செய்யண பேர்ல இவங்க இவங்க கிட்ட இருக்கக்கூடிய பணத்தையும் கொடுத்துட்டு தெரிஞ்சவங்க கிட்ட இருந்தும் பணத்தை வாங்கி கொடுத்துருவாங்க நமக்கு தெரிஞ்சவங்க தானப்பா இவங்க நம்மளை என்னைக்கு இருக்காங்க இவங்க போய் நம்மளை ஏமாத்துவாங்க அப்படின்ற ஒரு கண்மூடித்தனமான நம்பிக்கையே மகர் ராசிக்காரர்கள் எல்லோர் மேலையும் பாக்கங்க இப்படி ஒவ்வொருத்தர் மேலையும் இன்னைக்கு வரைக்கும் இந்த மகர் ராசிக்காரர்கள் கண்மூடித்தனமான நம்பிக்கையை வச்சு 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 ஏமாந்தது மட்டும்தாங்க மிச்சம் ஆனா உண்மை என்ன தெரியுமா இது நாள் வரைக்கும் இந்த மகராசிக்காரர்கள் பட்ட கஷ்டம் எல்லாமே ஒரே நாள்ல நீங்கி ஒரே நொடியில நீங்கி வாழ்க்கையவே மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகுதுன்னா நம்புவீங்களா இந்த மகராசினுடைய வாழ்க்கையில அந்த ஒரு மாற்றம் நடக்க போகுது நிறைய பேர் நினைக்கலாம் இதெல்லாம் சும்மா கதையா இருக்கும் அப்படின்னு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நடந்ததுக்கு அப்புறம் இத நீங்க நம்புவீங்க அது வரைக்கும் நீங்க இத கதையாதான் பாப்பீங்க சரி இந்த மகராசினுடைய வாழ்க்கை எப்படி மாறப்போகுது எந்த அளவுக்கு மாற்றத்தை வாழ்க்கையில பார்க்க போகிறார்கள் என்பதை பற்றி நாம் தெல்ல தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சின்னக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையால் இருப்பினும் இதுவரைக்கும் சின்ன நீங்கள் சுத்திரை பண்ணாம பார்க்கின்ற போது சில மறக்காம பில்லை பக்கத்திற்கு கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் போடக்கூடிய அனைத்து தகவல்களும் தான் வந்து கொண்டே இருக்கும் ராசிக்கார அன்பர்களை இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில முதலாவது அதிர்ஷ்டம் கூட வச்சுக்கலாங்க இல்ல முதலாவது மாற்றம் கூட வச்சுக்கலாம் அப்ப என்ன மாற்றம் அப்படி ஏற்பட போதும் பாக்குறீங்களா இவர்கள் பல நாட்களாக யோசிச்சுக்கிட்டு கனவு கண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம் சொந்தமா ஒரு வீடு கட்டணும் சாமி என்னுடைய அப்பா அம்மாவை என்னுடைய மனைவியை என்னுடைய குழந்தைகளை அங்கே நான் வச்சு பாத்துக்கணும் அந்த சொந்த வீட்டில் என்னுடைய குழந்தைகள் என்னுடைய பிள்ளைகள் எல்லோருமே சந்தோஷமா இருக்கணும் என்னுடைய அப்பா என்னுடைய வாழ்க்கையில நான் பார்த்துருக்கேன் சாமி சொந்த வீடு இல்லைன்றதுக்காக இழிவு படுத்திருக்காங்க பல நபர்கள் எங்களை பல நபர்கள் முன்னாடி அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி ஆரம்பிச்சிருக்காங்க ஆனா இன்னைக்கு வரைக்குமே என்னுடைய வாழ்க்கையில இந்த சொந்த வீடுன்றது இல்லாதனால நான் பல விதமான இடங்கள்ல கொடூரமான விஷயங்கள நான் பார்த்துருக்கேன் அப்படிப்பட்ட ஒரு விஷயம் என்னுடைய பிள்ளைகளுக்கு வரக்கூடாது என்னுடைய குடும்பத்துக்கு வரக்கூடாதுன்ற எண்ணம் இந்த மகராசிக்காரர்களுக்கு சின்ன வயசுலேருந்து இருந்துகிட்டு இருந்துச்சு இதற்காக தான் கடினமாக உழைச்சாங்க அந்த ஒரு கனவு நிறைவாக கூடிய காலங்களாக இருக்கும் அதாவது சொந்த வீடு ஆரம்பிப்பதற்கான சூழ்நிலைகளும் சொந்த வீடு தொடங்குவதற்கான காலங்களுமாக இப்போது மகராசிக்காரர்களுக்கு அமைய போகுது இந்த மகராசினுடைய வாழ்க்கையில சொந்த வீடு மட்டும் இல்லங்க சொந்த வீடு அமைஞ்ச கையோடு திருமண வாக்கியமும் அமையும் அதாவது இவர்களுடைய வாழ்க்கையில பல வருஷங்களாக பொண்ணு தேடுறாங்க பையனும் பாக்கதான் செய்றாங்க ஆனா இவர்களுடைய வாழ்க்கையில அந்த ஒரு நிமிஷம் அந்த ஒரு வாழ்க்கைன்றது கிடைக்காமலேயே போயிருந்துச்சுன்னு தான் சொல்லணும் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மகராசினுடைய வாழ்க்கையில அந்த ஒரு நடக்காத ஒரு விஷயமும் நடக்க போகுது திருமண வாக்கியம்ன்றது கிடைக்கும் மத்தவங்களுடைய வாழ்க்கையில மத்தவங்க பாடுற சந்தோஷத்தை விட இவங்க அதிக அளவுல சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் காணக்கூடியதாக இருக்க போகுது இனி வரக்கூடிய காலங்களில் இந்த மகராசினுடைய முதல் பிரச்சனையை நம்ம பார்த்தோம் இரண்டாவதாக இருக்கக்கூடியது அதை விட கொடூரமான ஒரு விஷயங்க இவங்க ஒரு இடத்துக்கு வேலைக்கு போவாங்க அங்க வேலைக்கு போறாங்க அப்படின்னாலே அந்த இடத்துல தன்னால முடிஞ்ச எந்த அளவுக்கு ஒருத்தங்கால முடியும் அப்படின்றது இருக்கு பார்த்தீங்களா அதையும் தாண்டி இந்த மகராசிக்காரர்கள் அவங்களுக்காக வேலை செஞ்சு கொடுப்பாங்க இதுக்கு இதுக்காக அவங்க பெருசா எதிர்பார்க்க மாட்டாங்க எனக்கு அந்த வேலை பண்ணிட்டுனாலும் எனக்கு இவ்வளவு சம்பளம் கொடுத்துருவாங்க இவ்வளவு காசு எடுத்துக் கொடுப்பாங்க அப்படின்லாம் எது யோசிக்கவே மாட்டாங்க இவர்களுக்கு வரக்கூடிய சம்பளம் பத்தாயிரம் ரூபாய் இருந்தாலும் சரிங்க பதினஞ்சாயிரம் ரூபாய் இருந்தாலும் சரி தன்னுடைய முழு முயற்சியும் செய்யணும் எப்படி சொல்றேன்னா வேலைக்கு வந்தோம் போனோம் அப்படி இருக்கக்கூடாது தன்னுடைய வேலையை சரியான கடமையா செஞ்சு கொடுத்துட்டு போகணும் அப்படின்றத யோசிக்க கூடிச்சு செஞ்சு முடிப்பாங்க இந்த மகராசிக்காரர்கள் அது மட்டும் இல்லைங்க சில நாட்கள்லாம் பல மணி நேரங்கள் எப்படி சொல்றதுனா இவங்க வேலை செய்யக்கூடிய இடங்களில் ஏதாவது ஒரு புது ஒர்க் வருது அதை செஞ்சு முடிக்கிறோம் இல்லை இன்னைக்கு கொஞ்சம் அதிகமான ஒர்க் இருக்கு அதை செஞ்சு முடிக்கிறோம் இல்லைன்னா இந்த இந்த மாதிரி நேரங்களில் தான் இந்த இடத்துல வேலை அதிகமாக இருக்கும் அப்படின்ற போது அந்த மாதிரி நேரங்களில் நேரத்தை பார்க்காம தன்னுடைய கடமையை மட்டுமே உணர்ச்சிகளை வச்சுமே வச்சுமே அவங்க கஷ்டப்பட்டு உழைச்சி கொடுப்பாங்க ஆனால் அதற்கான ஊதியமும் கிடைச்சது கிடையாது பழனும் கிடைச்சது கிடையாது இதை சிங் சாங் போறவங்கன்னு சொல்லுவாங்க கேள்விப்பட்டிருப்பீங்க நிறைய நபர்கள் அது என்னன்னா இப்போ ஒரு இடத்துக்கு வேலைக்கு போயிருப்பாங்க வேலை எல்லாம் பார்க்க மாட்டாங்க ஆனா ஆமாசாமி போடுவாங்க அதாவது ஆமாங்க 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 அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க அவங்க வாழ்க்கையில முன்னேறி போயிட்டே இருப்பாங்க ஆனா இவங்க நேர்மையா இருப்பாங்க இந்த மகராட்சிக்காரர்கள் உண்மையா இருப்பாங்க கடுமையா செய்வாங்க ஆனா இவங்களுக்கு எதுவுமே கிடைக்காது பலன் எதுவுமே கிடைக்காது ஆனா என்னன்னா இவங்களால இவங்களுடைய வாழ்க்கையில சில விஷயங்கள் நிறைய விஷயங்கள் கத்துக்க முடியும் ஆனா அந்த ஆமாசாமி போறவங்களால கத்துக்க முடியாது மேல போவாங்க ஆனா ஒரு கட்டத்துல அந்த இடத்துல அது முடியும் போது அவங்க மொத்தமா விழுந்துருவாங்க ஆனா இப்படி இந்த மகராட்சிக்காரர்களுடைய வாழ்க்கையில இல்லை அதுதான் ஒரு நல்ல விஷயம் அதாவது இனி வரக்கூடிய காலங்களில் இந்த மகராட்சியினுடைய வாழ்க்கையில இவர்களுடைய திறமையை வைத்து முன்னேறுவதற்கான சூழ்நிலைகள் அதிகரிக்கப் போகும் அது மட்டும் இல்லைங்க உங்களுடைய திறமை உங்களுடைய பிசினஸ்க்கான அடித்தளமாகவே அமைய போகுது நீங்க தொழில் தொடங்கக்கூடிய நேரமாகவும் இது இருக்க போகுது இந்த மகராசிக்காரர்களுக்கு இவள் நாள் வரைக்குமே நீங்க தொழில் தொடங்காமா வேணாமான்ற எண்ணங்கள் இருந்திருக்கும் முக்கியமாக இந்த வேலையை விட்டுலாமான்ற கூட எண்ணங்கள் இருந்திருக்கும் உங்களுக்கான நேரம் இப்போ கொடுப்பனையாக இருக்குது நீங்க தொழில் தொடங்கலாம் அப்படி இல்லை உங்களுடைய வேலைகளை விட்டு நீங்கள் வேற வேலைக்கு போகணும்னு நினைச்சாலும் உங்களுக்கு உயர்ந்த சம்பளமும் கிடைக்கும் அதை விட முக்கியமானது உங்களுடைய வேலை நினங்கள் குறைக்கப்படுவதோடு உங்களுடைய மனசுக்கு பிடிச்ச வேலையாகவும் அமையப்போகுது இந்த மகராசினுடைய வாழ்க்கையில இன்னொரு விஷயம் இவர்களுக்கு குடும்பத்தார்களால் பெருசா எப்பவுமே அன்போ இல்லை பாசமோ பெருசாக காமிக்கப்பட்டது கிடையாது அதனாலதான் நான் ஆரம்பத்திலே சொல்லியிருந்தேன் மகராசிக்கால்கிட்ட படம் முக்கியமா இல்லைன்னா அன்பு பாசம் முக்கியமா கேட்டா தான் சொல்லுவாங்க காரணம் இது முக்கியமானது ஏன்னா இந்த மகராசினுடைய குடும்பத்தார்கள் வாழ்க்கையில இவங்களுக்காக செஞ்ச விஷயம் என்னன்னு தெரியுமாங்க கடமைன்றதுதான் செஞ்சிருக்காங்களே தவிர அன்புன்றதே இவங்களுக்கு காமிச்சதுன்றதா எதாவது தான் ஆனா இவங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு செஞ்ச விஷயம் படிக்க வச்சது போலாம் அதற்கு மேல எதுவுமே பெருசுல இந்த ஒரு மகராசினுடைய வாழ்க்கையில சின்ன வயசுல ஒரு பதினஞ்சு பதினாறு வயசுல இருந்தே தன்னுடைய வேலைகளை தான் தான் பாத்துக்கிற மாதிரி ஏற்பட்டுச்சு முக்கியமா சொல்ல போனால் வாழ்க்கையில தன்னுடைய செலவுகளுக்கு கூட வீட்டுல காசு கேட்க கூச்சப்பட்டு தான் வேலைக்கு போய் அந்த இருந்து கஷ்டப்படக்கூடிய நபர்கள் தான் இவர்கள் இன்னைக்கு வரைக்கும் கஷ்டப்படுறாங்க ஆனா இதற்கான பழன் என்பது இன்னும் கொஞ்சம் நாட்களில் கிடைக்க போகுது உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஒரு ஒரு ரூபாயே சேர்த்து வச்சுங்களேன் அது எல்லாமே நீங்கள் பழமடங்க உயரப்போகுது அந்த நிலைமையை நீங்க பார்ப்பார்கள் இந்த மகராசிக்காரர்கள் உங்க கண்ணு முன்னாடி நிறைய நபர்கள் உங்களை ஏமாத்திருப்பாங்க உங்களை கஷ்டப்படுத்திருப்பாங்க ஆனா அதற்கு எல்லாமே பழன் தீர்வு கிடைக்கக்கூடிய விதமாக உங்களுடைய வாழ்க்கைன்றது இதுக்கப்புறம் அமையும் கட்டாயம் அமையும் உங்களுடைய மனசு புரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கான சில நபர்கள் வருவாங்க முக்கியமா காதல்ன்ற ஒரு விஷயம் நம்மளுடைய வாழ்க்கையில இல்லையே அப்படின்ற ஒரு வருத்தம் இருந்திருக்கும் அது கிடைக்கும் திருமணம் அமையுமா அமையாதான்ன்ற ஒரு பயம் இருந்திருக்கும் அது நடக்கும் நீங்க எதெல்லாம் ஆசைப்படுறீங்களோ அதற்கான சூழ்நிலைகள் என்பது அமையும் அது எவ்வளவு சீக்கிரம் அமையின்றத நீங்களே கண் முன்னாடி பார்ப்பீங்க சில நபர்கள் கேட்கக்கூடிய விஷயம் ஐயா நீங்க ஏற்கனவே சில பதவிகள் போட்டிருக்கீங்க மகராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயங்கள் நடக்கிற விஷயங்கள் கருத்தா தான் சொல்றாங்க ஆனா எனக்கு மட்டும் ஏன் நடக்க முடிக்கும் அப்படின்னு கேக்குறீங்க உங்களுக்கான நேர காலங்கள் என்பது இன்னும் ஆரம்பிக்கலங்க அதற்கான காலங்கள் வரும்போது உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும் நிறைய நபர்கள் அவசரப்படுறீங்க என்னைக்குமே ஒரு விஷயத்த அவசரப்பட்டோம் அப்படின்னாலே அது எனக்கு தப்பா போய் முடியும் ஆனா மகராசிக்கார்களுக்கு வந்து கரெக்டா புரிஞ்சுப்பாங்க ஏன்னா நம்மளுடைய வாழ்க்கையில எல்லாம் ஒன்னே உடனே நடக்காது கொஞ்சம் கொஞ்சம் தாவது அதை புரிஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய நபர்களும் தான் சரி இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மகராசினுடைய வாழ்க்கையில உச்சகட்ட வாழ்க்கையில சந்தோஷத்தை காண்பாங்க முக்கியமா சொல்ல போனா பிள்ளைகள் இல்லாம எவ்வளவு நாட்கள் கஷ்டப்பட்டிருக்காங்க இந்த மகராசிக்கார்கள் அப்படிப்பட்ட பிள்ளைகள் இல்லாத வாழ்க்கையில கஷ்டப்பட்டவங்களுடைய வாழ்க்கையில பிள்ளைகள் என்பது கிடைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில முழுவதுமான சந்தோஷத்தை நீங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல காண ஆரம்பிப்பீங்க யாராவது ஒருத்தவங்க உங்ககிட்ட நெருக்கமா இருக்காங்க அன்பு காமிக்கிறாங்கன்ற போது அவர்கள் உங்களுக்கான நபர்களாக இருப்பாங்கன்னு நீங்க முடிவு பண்ணக்கூடாது யார் என்னன்றத புரிஞ்சுக்கிட்டு எதனாலும் செய்ய ஆரம்பிங்க சில நபர்கள் உங்ககிட்ட பணம் வாங்குவாங்க கடனை வாங்குவாங்க திருப்பி கொடுக்க மாட்டாங்க அப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்கிறதுக்கான சான்சஸ் இருப்பதால நீங்க யாருக்கு பணம் கொடுத்தாலும் சரி கொடுக்க போனாலும் சரி அதை ஒரு முறைக்கு யோசிச்சுட்டு கொடுப்பது நல்லதாக இருக்கும் முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க உடல் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க எப்பவுமே கவனம் செலுத்தவே மாட்டேங்க நோய் ஏதாச்சும் வந்தாலும் சரி அப்புறம் பாத்துக்கலாம் அப்புறம் பாத்துக்கலாம்னு தள்ளி போட்டுக்கிட்டே இருப்பார்கள் இந்த மகராசிக்கார்கள் அப்படி இல்லாம அதாவது பண செலவாயிடுமே தேவையில்லாம எதுக்கு செலவு பண்ணணும் அதை வீட்டுக்கு கொடுத்தா ஒரு ரெண்டு நாள் சாப்பாடு செலவச்சுக்கி இருக்கும் எதுக்கு போயிட்டு அப்படின்னு யோசிப்பீங்க அப்படி இல்லை